Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சுக்கான Q two result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது ADANI Enterprises. சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. இப்போ ட்ரெண்ட் லைனில் வந்து டிவிஎம் ஸ்கோர் தான் அவங்க பார்ப்போம் பா போடுவாங்க. அந்த அது வந்து இந்த இதில் செட் ஆகலை. அதனால நம்ம வந்து அடுத்த செக்ஷன் பார்ப்போம். அனாலிசிஸ்ட்டும் வந்து ப்ரைஸ் டார்கெட் கொடுத்துருக்குறாங்க. நம்பர் ஆஃப் அனாலிசிஸ் பார்த்தோம்னா ரெண்டு பேர் கொடுத்துருக்குறாங்க. அதனால அதுக்கும் நம்ம வெயிட்டேஜ் கொடுக்க வேண்டியது இல்லை. இப்போ இவங்க கரண்ட் ப்ரைஸாக வந்து ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ஒன்றுங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. ஃபண்டமெண்டலாக ஹை சால்வன்சி பொசிஷன் மெயின்டைன் பண்ணுறாங்க. ஆவரேஜ் ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் to equity one point four அப்படிங்கிற லெவலில் பியாண்ட் டாலரன்ஸ் தான் இருக்குது. இப்போ நம்ம இவங்க வந்து கார்ப்பரேட் கம்பெனி. இப்போ வந்து இந்த கார்ப்பரேட் கம்பெனி நிறைய ப்ராஜெக்ட்ஸ் ஆஃப் லேட் வந்து அவங்க வந்து ஆன் பண்ணிக்கிட்டே வராங்க. அதனால பார்த்தோம்னாக்கா எல்லா இடத்துலையும் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் ஜாஸ்தி ஆகிட்டே இருக்கும். லைபிலிட்டி கூடுறதுங்கிறது ஆச்சரியம் இல்லை. ஒவ்வொன்றுத்துலேருந்தும் ஈல்டு வர ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொன்னாக்கா இவங்க சப்சிக்வெண்ட்டாக கடனை சீக்கிரமாக அடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு நம்ம நம்பலாம். அதே சமயத்தில் பிஇ அண்ட் பிபி பார்த்தோம்னாக்க நம்மளோட பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன். அதனால இபிஎஸோடைய லெவல் ஸ்டாக்னேட் ஆனாலோ இல்லாட்டி இபிஎஸோட லெவல் குறைஞ்சாலோ பெரிய லெவலில் கரெக்ஷன் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இபிஎஸ் லெவல் மெயின்டைன் ஆகினாலே நமக்கு வந்து கரெக்ஷன் வரும். இபிஎஸ் லெவல் இன்க்ரிமெண்ட் ட்ரெண்டில் போயிட்டே இருக்கும்போது மாத்திரம்தான் இது அட்ஜஸ்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்மளுடைய புரிதல். இப்போ இவங்களுடைய குவார்டர்லி ரிசல்ட்டை நம்ம பார்ப்போம். குவார்டர்லி ரிசல்ட்டில் இயர் ஆன் இயர், அதாவது செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் அறுநூத்தி அறுபத்தி நாலு புள்ளி அஞ்சு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இதே காலகட்டத்துக்கு ரெவென்யூ புள்ளி ஆறு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கியூ டு கியூ பெர்ஃபார்மன்சஸ் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு மூணாயிரம் கோடி ரூபாய்க்கு ரெவென்யூ கம்மியாக இருக்குது. ஆனால் நெட் ப்ராஃபிட் பார்த்தோம்னா ஒரு முந்நூறு கோடி ரூபாய்க்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் பதினாலு புள்ளி எட்டு அப்படின்னு சொல்லிட்டு போன தடவையை காட்டிலும், அதை போன குவார்டரை காட்டிலும் ஒரு ரூபா ஐம்பது பைசா ரெண்டு ரூபா ஐம்பது பைசா கூடியிருக்கு. இப்போ இவங்கள்ட்ட எதுவும் பேட்டர்ன் எதுவும் செட் ஆகுதான்னு பார்த்தேன். பேட்டர்ன் எதுவும் செட் ஆகலை. இந்த சூழலில் எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்கில் புள்ளி நாற்பத்தோரு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்கில் புள்ளி நாற்பத்தி ரெண்டு பர்சன்ட்டை டிக்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. இந்த இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டிருக்கிறோம். நமக்கு இந்த குவார்ட்டருக்குன்னு கிடைக்கக்கூடியது எண்ணூற்றி நாற்பத்தி ரெண்டுலேருந்து ஆயிரத்தி முந்நூற்றி எண்பது வரைக்குமான ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி அஞ்சு வரைக்குமான ப்ரைஸ் ரேஞ்ச் இருக்குது. சரி, இதே இது இந்த எஸ்டிமேஷன்ஸே வந்து பாக்கி இருக்கக்கூடிய ரெண்டு குவார்ட்டருக்கான ஆனுவல் எஸ்டிமேஷன்ஸை நம்ம போட்டு பார்க்கும்போது அது வந்து நமக்கு ஆயிரத்தி அறநூறு வரைக்குமான இதாக வந்து ஹைட்டு கிடைக்கிது. ஸோ இப்போ இது வந்து யதார்த்த சூழலில் ஒத்து வரல. அதனால பிவோட் பாயிண்ட் ஸ்ட்ராட்டஜி நம்ம வந்து போவோம், அதில் யதார்த்தம் இருக்கும். அதில் இருக்கக்கூடிய லெவல்ஸை நான் சார்ட்லேயே ப்ரைஸ் லெவல்ஸ் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கிறோம். இப்போ பிரேக் பாயிண்ட் மூணாயிரத்தி நூற்றி நாற்பத்தி எட்டு, பிரேக் பாயிண்ட் நூ மூணாயிரத்தி நூற்றி நாற்பத்தி எட்டு. இவன் வந்து ஏப்ரல் மே டயத்துலலாம் அதை பிரேக் பண்ணி போகிற மாதிரி போயிட்டு ஆர் த்ரீ வரைக்கும் போயிட்டு சரக்குன்னு உடனே இறங்கிட்டான். வெயிட்டே பண்ணலை, டைமே கொடுக்கல, எல்லாரும் டபக்குன்னு உடனே இறங்கிட்டு அப்படியே ஸ்லோவாக பிரேக் பாயிண்ட்டும் சப்போர்ட் லெவலுக்குமே ட்ரேட் ஆகிக்கிட்டே இருந்துட்டு இப்போ வந்து சப்போர்ட் ரேஞ்சான S one S one to S three ரேஞ்சுக்குள்ளேயே சுற்றிக்கிட்டு இருக்கிறான். இப்போ எஸ் ஒன்னுடைய ரேஞ்சு மூணாயிரத்தி அறுபத்தி நாலுலேருந்து மூணாயிரத்தி முப்பத்தி எட்டு, எஸ் டூ ரேஞ்சு ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தெட்டுலேருந்து ரெண்டாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஆறு, எஸ் த்ரீ ரேஞ்சு ரெண்டாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஆறுலேருந்து ரெண்டாயிரத்தி அறநூற்றி அறுபத்தி ஏழு. அப்போ இந்த மாதிரியான இந்த இதுக்குள்ளேயே சுற்றிக்கிட்டு இருக்கிறான். இப்போ இவன் வந்து அடுத்த குவார்ட்டருக்கான இபிஎஸ்ல ஏதாவது சொதப்பல் வந்துச்சு அப்படின்னு சொன்னால் டபக்குன்னு வந்து மிட் பாயிண்ட் வரைக்கும் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இந்த மிட் பாயிண்ட்டுங்கிறது இங்கே நான் சொல்லக்கூடியது எஸ் த்ரீக்கும் எஸ் ஃபோருக்கும் நடுவில் இருக்கக்கூடிய மிட் நம்ம எடுத்துருக்கக்கூடிய மிட் பாயிண்ட்டு தான் இங்கே நம்ம சொல்லி இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட்டு. இப்போ இவன் இவன் இங்கே மேலே ஏறலை, இது வரைக்கும் இறங்கிட்டு திருப்பி இங்கே வரைக்கும் இறங்கிட்டு இப்படியே இவன் வந்து கீழே இறங்கலாம். இப்போ இந்த இடத்துல என்ன மாதிரியான இது வரலாம்னா இப்படி கீழே இறங்கிட்டு திருப்பி இப்படி மேலே ஏறிட்டு அப்படியே மிட் பாயிண்ட் வரைக்கும் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைன்னு வச்சுக்குவோம். சரி, இப்போ இது ஒரு பாசிபிலிட்டி. இப்போ இவன் மிட் பாயிண்ட் வரைக்கும் வந் வந்துட்டு மிட் பாயிண்ட்டையும் உடச்சி அட்ஜஸ்ட் ஆகுறேன்னு சொன்னால் எஸ் ஃபோர் வரைக்கும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ எஸ் ஃபோராக இருந்ததுன்னா ஆயிரத்தி அறநூற்றி முப்பதுலேருந்து ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி மூணு, எஸ் ஃபைவ்க்கு போகிறேன் அட்ஜஸ்ட் ஆகுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்விங் அட்ஜஸ்ட் ஆச்சுனாக்கா ஆயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி ஏழுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மாறா இவன் வந்து ADANI குரூப் எப்போ ஏறுறான் எப்போ இறங்குறான்னு நம்மளால சொல்ல முடியல. அப்படி இருக்கும்போது இவன் இப்போ இதே ரேஞ்சோட எஸ் த்ரீ ரேஞ்சிலேயே சைடு வேஸ் எடுத்துட்டு அடுத்த குவார்டர்லலாம் இபிஎஸ்லாம் சூப்பராக அதிரி புதிரியாக கொடுத்தான்னு வச்சுக்குவோம். பிரேக் பாயிண்ட் வரைக்கும் போயிட்டு இவன் இங்கே வந்து ஒரு சின்ன கரெக்ஷன் எடுத்துட்டு ஆர் ஒன் வரைக்குமோ இல்லை ஆர் த்ரீ வரைக்குமோ மேலே ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் R one R two R three இந்த ஸ்டெப்லலாம் நம்ம வந்து ப்ரைஸில் கான்ஷியஸ் இருந்துக்கணும். ஆர் ஒன்ங்கிறது மூணாயிரத்தி முந்நூற்றி பத்துலேருந்து மூணாயிரத்தி நானூற்றி பத்து, ஆர் டூ மூணாயிரத்தி நானூற்றி எழுபத்தி எட்டுலேருந்து மூணாயிரத்தி ஐநூற்றி இருபது, ஆர் த்ரீ மூணாயிரத்தி அறநூற்றி எண்பத்தி ரெண்டுலேருந்து மூணாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ரெண்டுக்கான வாய்ப்புகள் இருக்குது. தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.